தற்போது காவல் நிலையத்தில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சிசிடிவி காட்சியானது வெளியாகி இருக்கக்கூடிய பரபரப்பு நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். கோவை பெரியகடை வீதி காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தற்போது அந்த சிசிடிவி காட்சி வெளியாகி இருக்கக்கூடிய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கோவை செட்டிபாளையத்தைச் சேர்ந்த ராஜன் என்பவர் காவல் நிலையத்திற்கு வந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. பேருந்தில் இருந்து இறங்கியவுடன் அவர் காவல் நிலையத்திற்குள் வரும் காட்சியும் அதில் பதிவாகியிருக்கிறது. காவல் நிலையத்தில் ஒருவர் தற்கொலை குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ் கோவையிலிருந்து. வணக்கம் காளிதாஸ், தற்போது காவல் நிலையத்தில் தற்கொலை செய்து கொண்டவருடைய அந்த சிசிடிவி காட்சியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் காளிதாஸ்.
வணக்கம் சூர்யா. கோவை கடைவீதி காவல் நிலையத்தில் ராஜன் என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது அவர் காவல் நிலையத்திற்கு பேருந்து மூலம் வந்த சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை கடைவீதி பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் நேற்று இரவு சுமார் 11 மணி அளவில் கோவை செட்டிப்பாளையத்தை சேர்ந்த ராஜன் என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து அவர் உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அவரை யாரோ 20 பேர் பின்தொடர்ந்து துரத்தி வருகிறார்கள் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்பொழுது காவல் நிலையத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த காவலர் செந்தில் என்பவர் வெளியே வந்து பார்த்தபோது அப்போது யாரும் இல்லை. அந்த சமயத்தில் அந்த ராஜன் என்பவர் காவல் நிலையத்தில் உள்ள முதல் மாடிக்கு சென்றுள்ளார். அப்போது முதலில் ஆய்வாளர் துணை ஆய்வாளர் ரூமிற்கு சென்று அவர் அணிந்திருந்த லுங்கியை கழட்டி தற்கொலை செய்து கொண்டதாக காவல் கமிஷனர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் பேருந்தில் இருந்து இறங்கி காவல் நிலையம் ஓடி வந்து மேலும் காவல் நிலையத்துக்கு உள்ளே செல்லும் சிசிடிவி காட்சியை காவல்துறை தரப்பில் தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். தற்பொழுது இந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து காவல் ஆணையர் கூறுகையில் இது காவல் நிலையத்தில் நடந்த லாக்அப் மரணம் தற்கொலை தான், இது குறித்து நீதிபதி விசாரணை நடத்துவார் என்றும் மேலும் அவருக்கு ஆல்ரெடி மனநிலை பாதிக்கப்பட்டுள்ள இருப்பதாக குடும்பத்தார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கோவை காவல் கமிஷனர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
கோவை காவல் நிலையத்தில் ராஜன் தற்கொலை மற்றும் சிசிடிவி காட்சி குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.